உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம். அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார். அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம். அந்த பரிபூர்ண சுப கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனது பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர். அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான். அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப விமர்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு, சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்தர நட்சத்திர அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ரொம்ப விசேஷமான ஒரு பயிற்சி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்மத்துக்கு அஷ்டம சனி, ராசியிலே கேது போக போகிறாரு, எல்லாம் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. அதுவும் பலனை கொடுக்கும், இதுவும் பலனை கொடுக்கும். அப்போ சிம்ம ராசி நண்பர்களுக்கு லாபம் நிறைய வருமா சார்னா கண்டிப்பாக லாபம் வரும். அதே போல் நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். சிம்ம ராசிக்காரெல்லாம் வாய்ப்பை உடனே பயன்படுத்திடுவீங்க, கவலைப்படாதீங்க. அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கீங்க, எப்போ வாய்ப்பு வராதா போகாதான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி. அதனால் பார்த்தீங்கன்னா மு முக்கியமாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த கடக சிம்ம ராசியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு வரும்போது நிறைய லாபங்கள் வரும். அதை கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. இல்லைன்னா தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அந்த நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கும் போது என்ன ஆகும், எல்லாருக்கும் என்ன யோசனை வரும், நான் ஏற்கனவே கொஞ்சம் லாஸ் இருக்குது சார், எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு, இதையும் அந்த பணத்தையும் சேர்த்து போட்டேன்னா பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே வரும். அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க, அதில் பாதிப்புகள் கண்டிப்பாக வரும், ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை மூணாம் இடத்துல விடுறதுனால முயற்சியால் வெற்றி உண்டு. முயற்சி செய்தீர்களானால் நிறைய பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும். எப்பவுமே ஒரு ஜாதகத்தை என்ன சொல்லுவோம்னா, அந்த முயற்சி நல்லா இருக்குது அப்படின்னா ஜெயிச்சிருவாங்க. அப்போ அந்த முயற்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த குரு பார்வை இருக்கும்போது என்ன நிறைய முயற்சிகள் செய்வீங்க. அப்போ எதுக்கு முயற்சி பண்ணணும்? வேலை சம்பந்தமான முயற்சி. சிம்ம ராசி என்பவர்கள் என்னன்னா, வேலை இல்லை அப்படின்னா அப்படியே பயங்கர மண்டை காஞ்சி போயிடுவீங்க. வேலை இல்லை அப்படின்னா உங்களுக்குலாம் ஒரு மாதிரி ஆகிடும். கடைசியில் ஐயோ நம்ம வாழ்க்கையில் தோத்துட்டோமோ, நம்ம இதுக்கப்புறம் ஜெயிக்க முடியாதோ அப்படின்ட்டு எண்ணங்கள்லாம் தேவையில்லாத எண்ணங்கள் கற்பனைகள்லாம் வரும். அதனால் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் எப்படியாவது ஒரு முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுங்க. அது கம்மி சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களுடைய நிர்வாக திறனை புரிந்து கொண்டு நல்ல பதவி நல்ல சம்பளம் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சார் நான் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நடக்குமா சார்? எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், அறுபத்தஞ்சு வயசு ஆகுது சார், நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது சார், பார்த்தீங்கன்னா அஷ்டம சனின்னு சொல்கிறாங்க, ராசியிலே கேதுன்னு சொல்கிறாங்க, நான் எப்படி வேலை மாறுறதுன்னா தைரியமாக அடுத்த ஒரு வருஷத்துக்கு வேலை மாற்றம் பண்ணலாம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, மெயினாக உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். முக்கியமாக காதல் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த குரு பயிற்சி இருக்க போது, காதலில் வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்குற வாய்ப்பு, காதலில் ஏற்கனவே பிரேக்கப் ஆகி பிரிந்து உள்ளவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு, காதல் பண்ணி ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ராசியிலே கேது பவன் வருது, அது இன்னும் பாதிப்பு அதிகமாக கொடுக்கும். அதனால் பிரச்சனைகள் அதிகமாகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? தேவையில்லாமல் அதே யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக தொந்தரவு பண்ண தான் செய்யும். வேற இலக்கை நோக்கி பயணிக்கும் போது வெற்றி உறுதியாக கிடைக்கும். சிம்ம ராசி என்பவர்களுக்கு இலக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ண போறீங்கிறது ரொம்ப முக்கியம். அதை யோசிச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குது.
அதே போல் குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்ப்பார். ரொம்ப விசேஷமான பார்வைகள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு, சாரி சிம்ம ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைய போகுது. திருமணத்தில் வெற்றி கிடைக்க போகுது. திருமணம் சார்ந்த தொல்லைகள், கஷ்டங்கள், பிரிவினை இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. இந்த சிம்ம ராசிக்கு என்னென்னா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் ராசியிலே கேது வராரு, அஷ்டம சனி. நீங்கள் சம்பாதிக்க தான் போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த சம்பாத்தியத்தை எப்படி சேர்த்து வைக்க போகிறீங்க, எந்த வகையில் அதை பயன்படுத்த போகிறீங்க அப்படின்றத பொறுத்தான் இருக்குது. அதை கரெக்டான வகையில் பயன்படுத்தினா பிரச்சனை கிடையாது. அப்போ எப்படி சார் கரெக்டான வகையில் பயன்படுத்துறது அப்படின்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா அதான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வச்சுக்கோங்க. இல்லை சார் அதுக்கு தானே சார் சம்பாதிக்கிறோம், அதுக்கு தான் சம்பாதிப்பீங்க, பணமும் அதுக்கு தான் வரும். ஆனால் வந்ததுக்கப்புறம் என்ன யோசிப்பீங்கன்னா, நம்ம அதில் ப இன்வெஸ்ட் பண்ணலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு யோசனைகள் வரும். அந்த யோசனை மட்டும் பண்ணாமல் ப்ராப்பரான வகையில் அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி, இல்லை பணத்தை கடனை கட்டினீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் வரும். அந்த அஷ்டம சனினால் பார்க்கக்கூடிய வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய வீடாக பார்ப்பீங்க, பெரிய பட்ஜெட்டில் பார்ப்பீங்க. அப்போ என்ன ஆகும், கடனுக்கு மேலே வாங்கிடலாம், பணம் தான் வருதே பரவாயில்ல சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு வீடு வாங்கிட்டீங்க, இடம் வாங்கிட்டீங்கன்னா அதில் நிறைய தொந்தரவு வந்துடும். அதுக்கப்புறம் தான் ஐயோ அஷ்டம சனியில் நம்ம வீடு வாங்கிட்டோம், கார் வாங்கிட்டோம்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது சிறப்பு. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்தில் இருக்கார் குரு. அவருடைய பார்வை முயற்சி ஸ்தானம் மூணாம் இடத்துல விழுறதுனால நிறைய பேருக்கு வெளியூர் மாற்றம் செய்வதற்கு, இடமாற்றம் செய்வதற்கு, வெளிநாடு பயணம் செல்வதற்கு, வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் கொடுப்பாரு. மொத்தத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி இருந்தாலும் ராசியிலே கேது வந்தாலும் நிறைய லாபங்கள், நினைச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய வருஷம். உங்களுடைய கூட பிறந்தவங்களால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு, அனுகூலம் உண்டு, லாபம் அதிகமாகும். தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக இருக்கும். தொழிலை நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, வேலையில் மாற்றம் வரப்போகுது, வேலையில் பதவி உயர்வு கிடைக்க போகுது. அதே போல் நீங்கள் நினச்ச விஷயங்கள், காதல் சம்மந்தமாக இருக்கட்டும், தொழில் சம்மந்தமாக இருக்கட்டும், திருமணம் சார்ந்த விஷயம், நீ நாங்கள் நீங்கள் நினச்ச இலக்கை அடையக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தா போல், தசாபுத்தி தந்தா போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்கள் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் இருக்கும். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.